ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட விருப்பம். அதே சமயம் உங்களுக்காக தான் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். இந்த அற்புதமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நிறைய சேனலில் போட்டாங்களே சார், நீங்கள் இன்னும் போடவே இல்லையே அப்படின்னு. எங்களோடது என்னென்னா அப்பப்போ வரும், அப்டேஷன் மாதிரி அப்பப்போ வரும். உங்களுக்கு ஒரு 4 மாதம் முன்னாடியே நாங்கள் போட மாட்டோம். ஏன் அப்படின்னா நீங்கள் மறந்துடலாம். இப்போ உங்களுக்கு கிளிக் பண்ணலாம், டக்குன்னு ஞாபகம் வரும், ஓ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் நம்ம இந்த உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கரெக்டாக அந்த டேட்டுக்கு நாங்கள் உங்கள் இந்த பதிவெல்லாம் போடுறோம். இந்த ராகு 26/4/2025 முதல் 13/11/2026 வரைக்கும் ராகு பகவான் கும்பத்தில் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிக்கிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அதேமாதிரி கேது பகவான் சிம்மத்தில் சூரியனின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு வந்து சனிக்கு நட்பு தான். ஆனால் இந்த கேது வந்து எங்கே போய் உட்கார்றாருன்னா சிம்மம் சூரியன். சூரியன் வந்து பகை, உங்களுக்கே தெரியும். சூரியன் சந்திரன் அதீத பகை. ராகு கேது ரெண்டு பேருக்குமே அதீத பகையோட உட்கார போறார். அந்த காரகத்துவத்தை யாரோட, சூரியனோட காரகத்துவத்தை வாங்கின்னு தான் கொடுக்க போறார் இந்த கேது பகவான். கிட்டத்தட்ட கரெக்டாக 1.5 வருடங்கள் அங்கே இருக்க போறார், 18 மாதங்கள். ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஏன்னா இந்த ராகு வந்து யோகக்காரகன், கேது வந்து பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன், பிரம்மாண்டத்தின் அதிபதி ராகு. அதே சமயம் கேது வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு குருமகான். இந்த வகையில் 18/5/2025 முதல் 5/12/2026 வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாற்றங்கள் இருக்கு. ராகு கேது சஞ்சாரங்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட வித்தியாசம். 26/4 வாக்கிய பஞ்சாங்கம், 18/5 திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையில் இந்த ராகு கேது பயிற்சியில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வபக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாகா. இது என்னன்னா நம்ம கருடனை திருப்திப்படுத்துறது. இந்த கருடனை இது பண்ணாலே ராகு கேதுவோட டென்ஷன், நம்ம ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய அந்த டென்ஷன் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு மாற்று மருத்துவம் சொல்றது இந்த கருடனோட இதுதான். கருடனோட ஆசீர்வாதம் வந்துடுத்துனாலே இந்த சர்பதோஷம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக விலகிடும். இந்த சர்பதோஷத்துக்காக சர்ப வழிபாடும் பண்ணணும். அவங்களையும் திருப்திப்படுத்தி இந்த கருடனையும் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து நம்ம சூப்பராக வெளியில் வந்துடலாம். நமக்கு நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகு கேது பகவான் பெயர்ச்சி. இந்த ராகு இதுவரைக்கும் உங்களோட அஷ்டம ராசியிலிருந்து ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். கரெக்டா? ஏன்னா இந்த ராகு பகவான் குரு பகவானோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறதுனாலே உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைச்சது. ராகு மாதிரி ஒரு புத்தி இது மாதிரி இருந்தீங்க, துறவி மாதிரி இருந்தீங்க. குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள். ஏன்னா உங்களோட பேச்சு வார்த்தையே அப்படி போச்சு. பாதி நேரம் குடும்பத்திலேருந்து பிரிஞ்சிருக்கீங்க. அதேமாரி வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னா உங்களால் நிறைவேற்ற முடியல, குடும்பத்தையே கவனிக்க முடியல. அப்படிங்கும்போது கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? கொஞ்சம் விரிசல், கொஞ்சம் டென்ஷன், ஏகப்பட்ட குழப்பம், புத்திரபாக்கியத்தில் தடை ஏகப்பட்டது. சரி, கேதுவாவது நல்லபடியாக இருக்காரா? இல்லை, இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புத பகவானின் காரகத்துவத்தை வாங்கி சஞ்சாரம் பண்ணுறதுனால அறிவின் மூலமாக புத்தியின் மூலமாக சமாளித்து ஒரு தனவரவை நீங்களே ஏற்படுத்தி கொண்டீர்கள். அதனால தான் சமாளிச்சிங்க. குடும்பத்தில் காசு இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. அந்த நான் வளர்க்குற நாய் கூட மதிக்காது. ஒரு சின்ன பேம்பரணி நாய் குட்டி அதை கூட மதிக்காது, ஓடி போயிடும். ஏன் அப்படின்னா காசு வேணும். ஏன்னா அதுக்கு ஏதாவது ஒரு பிஸ்கட் வாங்கி போட்டால் தான் அது வாழாட்டும். நீங்கள் மட்டும் காசு இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்னத்தை புரியும்? அது போடா நாயன்ட்டு போயிடும். ஆக ஏதோ சமாளிச்சிங்க, உருட்டி புரட்டி. அந்த வகையில் இந்த ராகு பகவான் இப்போ அஷ்டம ராசியை விட்டு விலகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவர் எங்கே வரப்போறாருன்னா களத்திர ஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வரப்போறாரு. அது தனி கதை. ஆனால் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை வாங்குறாரு. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பகைவன ரோகாதிபதி, களத்திராதிபதி, அவரோட சாராம்சத்தை வாங்கிட்டு அவர் வந்து இந்த ராகு பகவான் உங்களுக்கு களத்திர ஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுப்பாரா பார்ப்போம். எப்படின்னா உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம்.
ஆனால் ராகுவோட மாற்றம் கிடைச்சோன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை இருக்கும். ஆனால் இந்த ராகு பகவான் பிரம்மாண்டத்தை யோசிக்க வைப்பார். யோகக்காரகன். யோகம் வரணும்னாலே பிரம்மாண்டமான வெற்றி தான் நமக்கு வேணும். இப்போ ஒரு ராஜா சண்டைக்கு போகிறாரு அப்படின்னா ஒரு ராஜ்யம் கிடைக்கணும்னா, பிரம்மாண்டமான ராஜ்யம் கிடைக்கணும்னா பிரம்மாண்டமாக போர் விட்டால் தான் அந்த பிரம்மாண்டம் கிடைக்கும். சும்மா ரெண்டு சிப்பாயை கொண்டா ராஜ்யம் கிடைச்சிருமா? அந்த வகையில் இந்த பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நீங்கள் பெற வேண்டும் என்றால் உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும், நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ராகு கேது பேச்சில் உங்களுக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது என்னென்னா கவனம். எல்லா விஷயத்திலையும் கவனம், பேசுகிற வார்த்தைகள், எடுக்கிற முடிவுகள், எதையுமே நீங்கள் வந்து எதையும் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு திட்டம் போட்டு கரெக்டாக பண்ணுங்க. வாழ்க்கை துணை மூலமாக, வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக, அந்த மாமன்மார்கள் மைத்துனன்மார்கள் அவங்க மூலமாக ஒரு சில குழப்பங்கள் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் பேசி தீர்த்துக்கோங்க. தீர்த்துட்டு பேசாதீங்க, பேசிட்டு தீர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறது தான் உங்களுக்கு விசேஷம். இருந்தாலும் உங்களுக்கு சில உயர்வுகளை இந்த ராகு பகவான் சனீஸ்வர பகவானோட காரகத்துவத்தை வாங்கி கொடுக்க போறார். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி அவர் தாங்கிறதுனால அந்த காரகத்துவத்தையும் கொடுப்பார். என்னன்னா ஒரு தைரியத்தை கொடுப்பார். இப்படிலாம் பண்ணலாம் அப்படிலாம் பண்ணலாம், நேக்கு சுழிவெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கொடுப்பாங்க. அப்படியே அதை வச்சு நீங்கள் கவனமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் அப்படியே முன்னேற்றம் அடையணும். ஏன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் கவனமாக இருக்கணும் இந்த ராகு கேது பயிற்சியில். அடுத்தபடியாக கேது பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் கன்னிராசியில் இருந்து கொண்டு சில நன்மைகளை செய்தார்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதாவது புதனின் காரகத்துவத்தை பெற்றதுனால அவங்களுக்கு ஒரு ஞானம் கிடைச்சிது, அறிவு கிடைச்சிது, புத்தி கிடைச்சிது. அதன் மூலமாகவே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு, அந்த பைசா கிடைச்சது, வருமானம் இதெல்லாம் பரவாயில்ல வந்தது. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வர்றாருன்னா ஜென்ம ராசிக்கு வர்றார். ஜென்ம ராசிக்கு வராருனாலே டென்ஷன் தான். ஆனால் அவருக்கு யாரோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார்? உங்களோட ராசிநாதன் சூரிய பகவானின் காரகத்துவத்தை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்றார். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. ஒரு அறுவை சிகிச்சை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக. அதுக்கு தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அப்படிங்கிற இந்த 1.5 வருஷத்தில் ஒரு அறுவை சிகிச்சை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பேசுகிற வார்த்தைகள், கணவன் மனைவி உறவு, இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பிரிவினைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்மராசி அப்படிங்கும்போது உங்களுக்கு உங்கள் தலையில் உட்காந்துட்டு டென்ஷன் தான் கொடுப்பார். ஏற்கனவே கேது இருந்தாலே டென்ஷன், ஞானத்தை கொடுப்பார். ஆனால் இந்த சூரிய பகவானோட காரகத்துவத்தை வாங்குறார் அப்படிங்கும்போது ஒரே டென்ஷன் தான் இருக்கும். ஸோ கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்பு எப்படி வைக்கிறோம், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கணும். ஏன்னா இந்த ராகு கேது பகவான் பிரம்மாண்டத்தின் ஒரு உச்சம் ராகு, அதே மாதிரி ஞானத்தின் உச்சம் கேது. ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய இடம் 7, 1. அப்போ எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பேருக்கு உத்தியோகம் போய் வேறு உத்தியோகத்துக்கு போகிற மாதிரிலாம் கூட வரும், கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையுமே நம்பாதீங்க. கூட்டாளிகள் இருந்தாலும் அவங்கக்கிட்ட என்ன ஏது அதுதான் பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருங்கன்னு. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நடந்துக்கக்கூடாது. அப்படி அண்டர்ஸ்டாண்டிங்காக போங்க, கண்டிப்பாக தொழில் வியாபாரம் பரவாயில்லை. குடும்பம் கணவன் மனைவி அப்படிங்கும்போதே முன்னாடியே சொல்லிட்டேன், பிரிவினைகள் பிரச்சனைகள் வரலாம், அமைதி காக்கவும். படிக்கிற குழந்தைகள் கவனமாக படிக்கணும். சாதாரணமாக simmarasi என்பவர்கள் நான் தான் சொல்லிட்டேன்ல, IAS IPSன்னு. ஏன்னா சூரியன் உங்களுக்கு ராசிநாதன்கிறதுனால அதெல்லாம் உண்டு. அதனால் படிக்கிற குழந்தைகள் எப்படி படிச்சிடும். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கும். எப்படின்னா இந்த கட்சியை விட்டு அந்த கட்சிக்கு போயிடுவாங்க. ஏன்னா எந்த கட்சியில் கரெக்டாக ஒரு பதவி கிடைக்கிறது அங்கே போயிடுவீங்க இல்லையா? அந்த பதவியிலேயே ஒரு உயர்வுகள் கிடைக்கும், அந்த கட்சியிலேயே உங்களுக்கு உயர்வுகள் கிடைக்கும். கலைத்துறை நண்பர்கள் கண்டிப்பாக வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பீங்க, ஆளுமையோடு இருப்பீங்க. இந்த கதாநாயகன் கதாநாயகி இவங்கெல்லாம் வந்து ஆளுமை எப்போவுமே. ஏன்னா அவங்களாம் வந்து ஒரு இது இல்லை, அதனால அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம். மற்றபடி கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தயவுசெய்து காசு இருக்குன்னு சொல்லி எல்லார்ட்டையும் கொடுத்துடாதீங்க, கண்டிப்பாக வராது. அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்க, வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா வரும், ஆனால் வராது. ஜாக்கிரதையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கேர் எடுத்துக்கணும். ஏன்னா ஜென்மராசியில் இருக்கிற கேது பகவான் ஒரு ஞானத்தை தான் கொடுப்பார். கொடுத்துட்டியா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்தபடியாக திருமண யோகம். திருமண யோகம்ங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வரார். அதனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த யோகத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதேமாதிரி புத்திரபாக்கியம். புத்திரபாக்கியம் கொஞ்சம் சில பேருக்கு அப்படி இப்படி இருக்கும். ஆனாலும் சில பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும். அடுத்தபடி ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிரடியெல்லாம் காமிக்கக்கூடாது. அதிரடி எங்கே காமிக்கணுமோ அங்கே காமிக்கணும், எங்கே காமிக்கக்கூடாதோ அங்கே காமிக்கக்கூடாது. அந்த மாதிரி இடம் பொருள் ஏவல் பார்த்து வேலை செய்கிறது நல்லது. முதலீடு கவனம் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த ராகு கேது பயிற்சியிலேயே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைங்கிறத விட உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விளைவு என்ன அப்படின்னா கவனம். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு பகவான் உங்களது 7ஆம் இடத்திலும் கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் சூரியனின் காரகத்துவத்தையும் வாங்கி செஞ்சிருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனமாக பொறுப்பாக நடந்துக்கிறது சிறப்பு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக புற்றுக்கோயில். ஏன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன், ஏன்னா அப்போ போனால் தான் அந்த அம்பாள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ சில பேருக்கு சில வேலைகளே நடக்காது, டென்ஷனில் இருப்பீங்க. அப்போ அந்த டென்ஷன் தீரணும் அப்படின்னா புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம் பண்ணுங்க, நாகர் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இனிமையான ஒரு மாற்றம், உங்களுக்கு தேவையான ஒரு மாற்றம், நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். புற்றுக்கோயில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நான் எப்போவுமே சொல்லுவேன்.
மாத பலன்களே அதான் சொல்லுவேன் நான். ஏன்னா கண்டிப்பாக நீங்களாம் ஒரு நல்லபடியான ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும். அதுக்காக இந்த 1.5 வருஷம் நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே உட்கார முடியுமா சொல்லுங்கள்? simmarasi என்பவர்களுக்கு ராகு கேது பயிற்சி கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். சரி ரைட்டு, நாங்கள் 1.5 வருஷமாக நாங்கள் வெளியிலேயே வரல அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. நம்ம வெளியில் போய் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எக்ஸ்போஸ் ஆனால் தான் வெளியில் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பரிகாரங்கள் பண்ண பண்ண நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு ஞானம் கிடைக்கும், ஒரு விஷயம் இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது கிடைக்கும். அப்போ இந்த புற்றுக்கோயில் போகிறதுனாலே உங்களுக்கு ஒரு ஞானம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த புற்றுக்கோயில் போகக்கூடிய ஒரு சிறிய பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே ராகு பகவான் உங்களது அஷ்டம ராசியில் சனீஸ்வர பகவானின் காரகத்துவத்தை பெற்றும், அதேபோல் கேது பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்றும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று அற்புதமாக கொடுப்பார் என்று கூறி அற்புதமாக கொடுப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.